அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, கும்ப ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் நேரம் Maasi Month. கும்ப ராசியில் சூரியன் புதன் சனி சேர்க்கை. சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுவதால் உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று இடத்துக்கு அதிபதியானவர் சனி, பாக்கிய ஸ்தானாதிபதியாக விளங்குபவர் சூரியன். இவை ஒன்றாக இணையும் போது நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த தொகைகள் கைக்கு வரலாம். கொடுக்கல் வாங்கல் சீராகும், சிறப்பாக இருக்கும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டுதல்கள் கிடைக்கும். அடுத்து செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிறார். மாசி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தி பெறுவதால் புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்மிக்க புராதன கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். பிள்ளைகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்கள் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. அதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட தூர பயணம் அமையலாம். வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல் தங்களுக்கு நன்மை தரும். வியாபாரத்தில் விலகி சென்ற பார்ட்னர்ஸ் திரும்ப வந்து சேரலாம். உடல் நலம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். அடுத்து மார்ச் மாசி மாதம் பதினான்காம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெறுகிறார். அவர் நீச்சம் பெறுவது யோகம்தான். கல்யாண கனவுகள் நனவாகும். பெண்களுக்கு அவர்கள் மனதிற்கு பிடித்த வரன்கள் அமையலாம். வியாபாரத்தில் புதிய உத்திகளை கையாள்வீர்கள். உள்ளத்தில் உற்சாகம் குடிகொள்ளும். தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகள் தானாகவே வந்து முடியும். அரைகுறையாக நின்ற வேலைகள் தற்போது முடியலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயரும். செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம். தனுசு ராசினருக்கு குரு அவர் ராசிநாதனும் குருவே, நான்காம் இடத்திற்கும் அதிபதி அவரே. அதை போல லாபஸ்தானத்திற்கும் அதிபதி சுக்கிரன், ஆறாம் இடத்திற்கும் உரியவர் சுக்கிரன். பரிவர்த்தனை ஆகும் போது அவ்வளவு நல்லதல்ல. எதையும் தாங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரலாம். ஆகவே அனாவசியமாக கடன் வாங்கப்படாது. யாருக்கும் ஜாமீன் தரப்படாது. கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தி வணங்குங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.